நான் உங்கள் உயிர், உங்களின் பாதுகாவலன். நான் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுடன் பயணம் செய்வேன். எனது பணி உங்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரை உள்ள அனைத்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் நான் சேகரித்து வைத்திருப்பேன். அனைத்து தகவல்கள் என்றால் பிறப்பு சான்றிதழ், மருத்துவ காப்பீடு, மருத்துவ வரலாறு, எந்தெந்த மருத்துவர்களிடம் என்னென்ன மருத்துவம் எடுத்துள்ளீர்கள், அதில் என்ன தடுப்பூசி போடப்பட்டுள்ளது, என்னென்ன மருந்துகள் எடுத்துக்கொண்டுள்ளீர்கள், உங்கள் பிரசவம் சம்மந்தப்பட்ட தகவல்கள், தங்களுக்கு மருந்து ஒவ்வாமை உள்ளதா, இதுவரை ஏதேனும் அறுவை சிகிச்சை பண்ணப்பட்டுள்ளதா, இவ்வாறு மருத்துவம் சம்பந்தப்பட்ட எல்லா தகவல்களையும் எப்ப வேண்டுமானாலும் எடுத்து பார்க்கலாம். இது மருத்துவர்களுக்கு உங்களை பற்றி அறிய மிகவும் உதவியாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்களின் இருதய துடிப்பு, ஆக்சிஜன் லெவல், சுகர் அளவு, பிபி அளவு, இந்த நான்கையும் நான் கண்காணித்துக் கொண்டே இருப்பேன். அவ்வாறு கண்காணிக்கும் பொழுது இதில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் எனில் உடனே தகவல்களை உங்கள் கருவிக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் அனுப்பி, மருத்துவர்களுக்கும் அனுப்பி உடனே பெரிய பேரிடர்கள், heart attack, stroke, low sugar, உயிருக்கு ஆபத்தான பெரிய பேரிடர்கள் நடப்பதற்கு முன்பே அறிந்து உங்களின் உயிரை காக்க உதவுவேன். எதிர்கால வைத்திய முறை, வைத்தியத்தினால் என்னென்ன பின் விளைவுகள் வரும் என்ற எல்லா தகவல்களையும் வைத்திருந்து சிகிச்சை மேற்கொள்ள உதவுவேன். எதிர்கால மருத்துவ சமுதாயத்திற்கு மருத்துவ ரீதியாகவும் மற்றும் சிகிச்சைக்காகவும் பயனுள்ளதாக இருப்பேன். நான் உங்கள் உயிர், உங்களோடு எப்பொழுதும் உங்களுக்காக.